பாருங்கள், சாயங்காலம் டைமில் டீ சாப்பிடும்போது நம்ம ஒரு கப்பு கோதுமை மாவு இருந்தால் போதும், ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கடிச்சிக்கிட்டு சாப்பிட்லாம். பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுப்பாக இருக்குது. சிம்பிளாக தான் செய்கிறது. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை. பாருங்கள், நாலு பல் பூண்டு, ரெண்டு வரமிளகாய். இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணியெல்லாம் விடக்கூடாது. இதை அப்படியே கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டா போதும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கோதுமை மாவை நம்ம பூரி மாவு போடும் இல்லையா, அந்த பத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு. இது அப்படியே தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஓமம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா அப்படி தேய்ச்சி போட்டுடலாம். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். மூணு ஸ்பூன் ரவை போட்டுக்கலாம். இது வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணுன்னா போட்டுக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஆயில் ரெண்டு ஸ்பூன் சூடு பண்ணியிருக்குது. அதை இதில் மாவில் ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
வீடியோ எடுக்கிறேன்னா அந்த கதவை சாத்தணும்னு முதல்ல சொல்லிக்கிறேன்.
இதெல்லாம் சேர்த்து நல்லா ஸ்பூனில் கலந்து விட்டுறலாம். ஏன்னா சூடாக இருக்கும். நம்ம அப்புறமே கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாம் கோதுமை மாவில் எல்லா இடத்துலையும் இந்த எண்ணெய் போகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துடலாம். பிடிச்சா இப்படி இருக்கணும் பாருங்கள். இப்போ நம்ம பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பூண்டெல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ போட்டு கலந்து விடலாம். பாருங்கள், எல்லாமே கலந்து வந்துருச்சு. நம்ம போட்ட பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே நல்லா வாசமாக இருக்குது. தண்ணி அளவெல்லாம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவில் இருக்கணும். நம்ம சப்பாத்தி மாவு, பூரி மாவுக்கெல்லாம் பிசைஞ்சு எடுப்போம் இல்லையா, அந்த அளவில் பிசைஞ்சு எடுத்துக்குது. சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இத்தத்தை பெருசாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது இந்த அளவில் இருக்கணும். ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சன்னமாகவும் இருக்கக்கூடாது. இதே அளவில் இருக்கணும். பண்ணி எடுத்துட்டோம் இல்லையா, சின்ன சின்ன கோடாக போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் பூரி மாதிரி உப்பி வராமல் இருக்கும். இப்படி ஒரு நாலஞ்சு இடத்துல போட்டு விட்டுக்கலாம்.
பாருங்கள், இது போல் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ நாம் திருப்பி விட்டுறலாம். அப்படி அப்படியே பாருங்கள், அப்படி அப்படியே திரும்பி வந்துட்டோம். திருப்பி விட்டுறலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், சாயங்கால டைமில் ஒரு கப்பு கோதுமை மாவு இருந்தால் போதும். நாம் டீ குடிக்கும்போது கடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ம்.